லீஸ் என்பது குறித்த காலம்தான் வரும், பீஸ் என்பது ஆயுள் காலம் வரை தேவை. லீஸ் என்பது குறித்த காலம்தான் வரும், பீஸ் என்பது ஆயுள் காலம் வரை தேவை. மாறிக்கொண்டே இருப்பதில் காசு மிச்சம்தான், மன நிறைவு என்னவோ சொந்தமாகும் ஒரு இல்லம்தான். ஓடிக்கொண்டே இருப்பதின் வேதனையெல்லாம் ஓய்ந்திருக்க சொந்த இல்லம் அமைகையில் அகலும். ஊரை விட்டு உறவை விட்டு வருவது கஷ்டம்தான், ஊழியத்தின் உதவிக்காய் அவைகளை இழப்பது தேவனுக்கு இஷ்டம்தான். தெய்வீக கூடாரத்தில் உங்களின் நெஞ்சம் நிலைத்திருக்க தேவையான கூடாரத்தில் உங்கள் தஞ்சம் அவர் தருவார். தெய்வீக கூடாரத்தில் உங்களின் நெஞ்சம் நிலைத்திருக்க தேவையான கூடாரத்தில் உங்கள் தஞ்சம் அவர் தருவார். என்றென்றும் தேவனில் இணைந்திருப்பவரே ஏற்ற காலத்தில் பெய்யும் மழையில் நனைந்திருப்பார். என்றென்றும் தேவனில் இணைந்திருப்பவரே ஏற்ற காலத்தில் பெய்யும் மழையில் நனைந்திருப்பார். ஆம், வளர் வளர் என்று யார் அழைத்தாலும் நாம் வளர்ந்திட முடியாது. அவர் கண் பதியும் பாக்கியம் பெற்றால் மட்டும் வளர்ந்திடலாம், உயர்ந்திடலாம். இங்கு வாழப்போகும் வாரிசா இன்று மகிழ்வது லீவா, வரப்போகும் வாரிசு ஒன்றும் துள்ளுது டீப்பா. வாழப்போகும் வாரிசா இன்று மகிழ்வது லீபா, வரப்போகும் வாரிசு ஒன்றும் துள்ளுது டீப்பா. அன்பான அழகான துணை மெர்லின் சாம், இவர்களோடு இணைந்து பாரில் உயரணும் உங்கள் நேம். பாக்கியமும் நன்மையும் மாத்திரம் பெற வேணும் தாசனா வளரக்காவின் ஹோம். வாழ்த்துக்களுடன் பெத்தேல் ஜெப வீட்டார். நன்றி.
சர்ச்சுக்கு வந்து வ- வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும்னு வாடகை கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ சொந்த வீடுன்றப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுவும் இந்த லொகேஷன்ல கிடைக்கிறதுன்றது வந்து அதுவும் நம்ம நம்ம பட்ஜெட்டுக்கு அதெல்லாம் வந்துட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கர்த்தர் வந்து தம்முடைய சித்தத்தின்படி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி எங்களுக்கு எல்லா காரியத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறாங்க. நான் வந்து பர்சனலா வந்துட்டு ஆஹ், ஏதாவது வேணும்னு நான் அழுது ப்ரேயர் பண்ணதை விட, ஏசப்பா இதுக்கெல்லாம் நாங்க எங்களுக்கு திராணியே இல்லை, ஆனா நீங்க எங்களுக்கு இவ்வளோ தந்திருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கண்ணீர் வந்ததுதான் வந்து அதிகம். ஸோ அவ்வளவு அதிகமா வந்து கர்த்தர் எங்களை எங்க எங்க குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறாங்க. அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பார்.
சர்ச்சுக்கு வந்து வ- வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும்னு வாடகைக்கு கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ சொந்த வீடுன்றப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுவும் இந்த லொகேஷன்ல கிடைக்கிறதுன்றது வந்து அதுவும் நம்ம நம்ம பட்ஜெட்டுக்கு அதெல்லாம் வந்துட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கர்த்தர் வந்து தம்முடைய சித்தத்தின்படி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி எங்களுக்கு எல்லா காரியத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறாங்க. நான் வந்து பர்சனலா வந்துட்டு ஆஹ், ஏதாவது வேணும்னு நான் அழுது ப்ரேயர் பண்ணதை விட, ஏசப்பா இதுக்கெல்லாம் நாங்க எங்களுக்கு திராணியே இல்லை, ஆனா நீங்க எங்களுக்கு இவ்வளோ தந்திருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கண்ணீர் வந்ததுதான் வந்து அதிகம். ஸோ அவ்வளவு அதிகமா வந்து கர்த்தர் எங்களை எங்க எங்க குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறாங்க. அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பார்.
Praise the Lord.